எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பார்த்து சொல்லுவார்.
இப்போ லாவு செஞ்சுருக்காங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆனால் பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குது. இங்கே பாருங்க, மீன், மீன் தலை, முட்டை, வேறு லெவலில் இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். குழம்பே பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. அது மண் சட்டியில் வச்சதுனால இருக்குமோ?
அதான் தெரியல, வேற லெவல் டேஸ்ட்.
ம், மீன் குழம்பு. மீன்லாம் இன்னைக்கு காலி ஆயிடுச்சு. சீக்கிரமா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக போகிறதுனால காலி ஆயிடுது. 1 கிலோ போடு குட்டி. வருது
200வாண்ணா.
பெருசு
இது 170, இது 200.
ஓகே, பெருசு நல்லா இருக்குது. இதுவும் நல்லா தான் இருக்குது.
70 செட்டிங் வந்துச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மீன் குழம்பு நாங்கள் ரெடி பண்ணுறோம். வெளியில் வச்சு செய்ய போகிறோம். எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ வந்து மீன் ஃப்ரைக்கு இதில் எல்லாமே போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை வந்து பெரட்டி வச்சிடலாம். மீன் குழம்பு செய்யறதுக்குள்ளே இது ஊறிட்டு இருக்கட்டும். மசாலா வந்து லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து மசாலா எல்லாமே கலந்தாச்சு. இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். நம்ம குழம்பு வைக்கிறதுக்குள்ளே இது ஊறிடும். அப்புறமேட்டு பொரிச்சிக்கலாம்.
எனக்கு வேறு பசிக்குது, சீக்கிரம் செய்யு.
பசிக்குதா?
ம் ம்
செய்யலாம் செய்யலாம். நீ தான் அடுப்பு பொறுத்து கேமரா வச்சுட்டு அடுப்பு பொறுத்து. ஆமாம், அடுப்பு வச்சு சட்டி வச்சுக்குவோம். வெயிட்டாக இருக்கு. சட்டி வந்து நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்குவோம். மீன் குழம்புக்குனா கொஞ்சம் நிறைய எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெய் வெந்தயம், ஜீரகம், சோம்பு மூணுமே இருக்குது. இதில் வந்து போட்டுடலாம். நல்லா பொரிஞ்சிச்சு. பூண்டு நல்லா வதங்கட்டும். நம்மக்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை. மீன் குழம்புனா சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். இல்லை
ம்
வந்து கருவேப்பிலை உருவிட்டேன். ஆனால் ஒரு ஒரு மாதிரி வருது. 4-5 கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று.
நல்லா வதக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு, கண்ணாடி பதம் வர அளவுக்கு.
என்ன முகமாகற கண்ணாடியா?
நல்லா காமெடியா?
ஆமாம்,
அப்புறமேட்டு சிரிக்கலாம், குழம்பு முன்ன வச்சுட்டு.
கண்ணாடி பார்த்தோன்னா நான் தலையை பார்த்து செய்ய முடியுமா? ம்.
அடுப்பு அப்படியே உள்ள தள்ளி விட்டுட்டே வீடியோ எடு.
வீடியோ எடுக்கிறது.
கால் சுட வருது.
நீ ஏன் ஒன் சைடாக போய் உக்காந்துக்கிட்ட?
இங்க சுடுது,
ஆ, அழகா தெரியும்னு ஒன் சைடாக உக்காந்துக்கிட்டியா?
அழகா தெரியுதுண்ணா.
ஆ.
ஏன் உக்காந்து பாக்குறவங்களுக்கு தான் தெரியும்.
ம் ம்.
அரைக்கிறதெல்லாம் என்ன பண்றது வெளியவே வா.
ஆமாம், நான் உரல்.
நீ அரைச்சி தெரியா?
ஆ, உரல் இருக்குது, அதில் அரைச்சி தரேன்.
அது வேற கழுவணும் அடுத்தது. இதெல்லாம் தாளிச்சு விட்டு போய் கழுவணும்.
ஆ.
பாருங்க நல்லா வதங்கிடுச்சு.
ம்.
இப்போ பாரு நல்லா வதங்கிருச்சா?
ஆ.
தூள் எல்லாம் போட்டுடலாம். வீட்டு மிளகாத்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் இந்த இதுலயே போட்டோமா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வரும் மீன் குழம்பு.
ம்.
அதுக்காக.
அப்படியா? நீயே செஞ்சது?
ஆமாம், வீட்டில் அரைச்சது.
உருட்டு விடாத.
என்னத்த
நீ செஞ்சதுன்னு.
உருட்டா?
ஆ,
நான் எதுக்கு உருட்டு உருட்டு, நான் தான் அரைச்சேன்.
நீ தான் அரைச்ச, சும்மா சொன்னேன்.
ஓகே, அடுத்து தக்காளி போட்டுடலாம்.
எத்தனை தக்காளி போடுற?
3 நினைக்கிறேன்.
ம்
3 2 2 அவ்வளோதான். இது தக்காளி நல்லா வெந்து வரணும். வெந்து வரணும்னா சுருண்டு வரணும். ஏன் எப்படியா வாசம் வருதுமா?
ம். எப்படி பாரு, எனக்கு வரவே இல்லை வருதுங்கிற.
என்ன பாரு வருது.
நீ செஞ்சா வரும்பா.
என்ன வீடியோக்கோசரம் வருதுன்னு சொல்லணுமா இல்லையா?
ஆ, சொல்லுவாங்க.
நான் எல்லாம் சும்மா வெங்காயம் போட்டாலுமே வாசம் வருதும்பாங்க. இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். இதுலேயே உப்பு போட்டுட்டு வந்துட்டேன். தேங்காய் அரைச்சி ஊற்றணும்னா ஊற்றலாம். நாங்கள் இன்னைக்கு தேங்காய் ஊற்றாத குழம்பு வைக்கிறோம்.
இப்போ புளி இனிக்க போகுது.
ஏன்
உன் கை பட்டுருச்சுல்ல.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
தாங்கலை.
இனிப்பா இனிப்பா இனிக்க போகுது இன்னைக்கெல்லாம் மீன் குழம்பு.
அப்போ லாஸ்ட்டாக சக்கரை போடணும், அது போட தேவையில்லையாட்டுங்குது.
ஆமாம், உன் கை பட்டாவே அப்படி இனிக்கும். ம்.
எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பார்க்கலாம்.
ஓகே,
ஓகே, சாப்பிடக்குள்ள பார்க்கலாம். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மீன் போட்டுடலாம். ஃபர்ஸ்ட் வந்து தலை தான் போடணும். ஏன்னா தலை வேகிறதுக்கு தான் லேட் ஆகும்.
தலை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும் தலை தான் அடிப்படாத சாப்பிடணும்.
தலைக்கு அவசரம்.
ஆமாம்,
தலையில் முள் அதிகமாக இருக்காதுல்ல அது.
முள் அதில் இருக்கும்.
ஆ,
அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்டாக இருக்கும்.
அதான் அதான்.
இந்த மீன் சூப்பர். லைட்டாக கிண்டிக்கலாம், மீன் உடையாத.
டைட்டாக என்னென்ன ஆயிரும்?
நல்லா கிண்டக்கூடாது, லைட்டாக தான் கிண்டணும்.
ம்.
இது வெந்ததும் அடுத்தது மீன் பொரிச்சிடலாம்,
மீன் பொரிச்சதும்
சாப்பிட்லாம்.
சாப்பிட்டதும்
ஏய்
ரெஸ்ட்டு.
ரெஸ்ட்டு. இன்னைக்கு எப்படியோ சண்டேவை எப்படி போக்குறதுன்னு தெரியாத.
நீங்கள் 3 மணி நேரம் இந்த குழம்பு வச்சுட்டு இருக்கிறோம்.
தேங்காய் அரைச்சி ஊற்றினா அது காட்டல, அது வீடியோ எடுக்க மறந்தாச்சு. லைவ் போட்டு அதில் பார்த்துக்கோங்க பாதி. இது
குழம்பு லைட்டாக கொதிச்சிட்டு இருக்குது. ஆ, எப்போல்லாம் கொதிக்கும்? இன்னும் வேற வேணும், தலை வரையிலும் போயிட்டு இருக்குதே.
நீ தான் கொண்டாந்து வச்சா, நீ தான் கேட்க. அதெல்லாம் கேட்க மாட்டேன். என்னை கலாய்க்கணும் உடனே வந்துருவேன். பாத்தீங்களா, வேற உடைக்க செய்து போட்டுக்கிட்டு ஃபுல் வேற நீட்டமா வச்சுட்டாங்க. அனுமான் விளையாட்டு போயிட்டு இருக்குது அவ்வளோ தூரம்.
ம்.
அவ்வளோதான் கொதிச்சிருச்சு. மீன் குழம்பு இறக்கிடலாம்.
மேலே ஏரோப்ளேன் போயிட்டு இருக்குது.
தெரியுமா?
ம்.
சரி தெரியுது தெரியுது, காட்டு.
தெரியுமா? பாருங்க எவ்வளோ அழகாக போயிட்டு இருக்கிறான் குட்டியா. ஓகே, இறக்கிடுவோம்.
தான் கொஞ்சம் சிரமமான செயல்.
ம்.
வந்து இறக்கியாச்சு. அது வரவே இல்லாத சமைச்சிட்டு இருக்கட்டும்.
ம். கொதிக்குதா?
இது வந்து மீன் பொரிச்சிடலாம்.
அடுத்தது மீன் பொரிச்சிடலாம்.
ஆல்ரெடி பொரிச்சேன்னா தான்.
ம்.
எவ்வளோ நேரம் கொதிக்கும்னு தெரியல.
அது மண் சட்டி இருந்தாலும் அப்படி கொதிச்சிக்கிட்டே இருக்குது. ம்.
கொதிக்கிட்டோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம்.
இது என்ன எண்ணெய் ஊற்றுற?
மசாலா பிரியாதுக்கணும்.
ஓ, அப்படியே ஒட்டிக்கும் எண்ணெய் ஊற்றுனா.
முன்ன எண்ணெயும் ஊற்றாது மறந்துட்டேன். அது ஒரு கலக்கிடலாம். இது கிட்டத்தட்ட எவ்வளோ நேரமாக ஊறிடுச்சு. குழம்பு வைக்கக்குள்ளே திரட்டி வச்சோம்ல.
ம்.
எண்ணெய் வேறு காஞ்சிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், உப்பு, கருவேப்பிலை, அவ்வளோதான்.
இதெல்லாம் அதனோட இது இன்க்ரீடியன்ஸா?
ஆமாம், கலர் வரலன்னு நினைக்கிறேன். நான் கலர் பவுடர்லாம் எதுவுமே போடல. ஓகே, திருப்பிக்கலாம்.
மீன் வாசனை அப்படியே வருது இங்கேயே.
ம்,
ம்.
வாசனை பிடிச்சா எப்படி டேஸ்ட் நல்லா வருமா?
ம்.
வாசம் பிடிக்காதுடா.
வாசனாலும் நம்ம ஃபஸ்ட்டு வாசனை தான் பிடிப்பேன்.
நல்லா வந்துருச்சு பாரு. நான் கூட பிரிஞ்சு வந்துருமோன்னு நினச்சேன்.
ம்.
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றணும்ல. அவ்வளோதாங்க, எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, சாப்பாடு, முட்டை ரெண்டு பேருக்கும். ஓகே, சாப்பிட்லாம். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம். டைம் ஆயிடுச்சு, மத்தியானம் டைம் ஆயிடுச்சு, மழையே வரப்போகுது. இந்த டைமில் நாங்கள் செஞ்சு முடிச்சிருக்கோம் பாருங்க. மீன்லாம் நல்லா ஊறிடுச்சுங்க. நாங்கள் குழம்பு வைக்கிறதுக்குள்ள 2 மணி நேரம் ஊறி இருக்குது. ஓகே, இப்போல்லாம் போட்டுடலாம் சாப்பாட்டுக்கு. எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பார்த்து சொல்லுவார்.
இப்போ லாவு செஞ்சுருக்காங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆனால் பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குது. இங்கே பாருங்க, மீன், மீன் தலை, முட்டை, வேறு லெவலில் இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். லாவு எப்பயுமே மீன் குழம்பு சூப்பராக தான் வைக்கும். இன்னைக்கு எப்படி வச்சுருக்குன்னு தெரில. கொஞ்சோண்டு முட்டையும் மீனையும் கலந்துக்குவோம். பா, நல்லா சூடாக இருக்குதுங்க.
அடுப்புக்கிட்டே செஞ்சு இங்கேயே வச்சு
இங்கேயே சாப்பிட்றோம்.
வேற லெவல்.
செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. முட்டை, மீன், மீன் பொரிச்சது சூப்பராக இருக்குதுங்க. வேறு லெவலில் இருக்குது. இன்னைக்கு சண்டே செம்ம ஜாலி. வேறு லெவலில் இருக்குது பொரிச்ச மீன்.
ம். ம்.
குழம்பே பயங்கர டேஸ்ட்டாக இருக்குதுல்ல அது.
ம்.
மண் சட்டியில் வச்சதுனால இருக்குமோ?
அதான் தெரியல,
ம்
வேற லெவல் டேஸ்ட்டு.
ம். கருவேப்பிலை நிறையா போட்டுக்கிறேன், நல்லா இருக்குது.
ம். நல்லா இருக்குதுங்க உட்காந்து சாப்பிட்றது.
ம். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.